உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் செவ்வாய்க்கிழமை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகிறது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் நடந்தாலும் ரஷ்யா யுக்ரைன் தொடர்ந்து தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றன. போர் நிறுத்தத்திற்கு அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் புட்டினுடன் பேச இருப்பதாக டொனால்டு டிரம்ப் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை மதுரவாயலில் சார்ஜ் போடப்பட்டிருந்த இ பைக் தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தில் ஒன்பது மாத கைக்குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. அன்னை இந்திரா காந்தி நகர் பகுதியில் வீட்டில் சார்ஜ் போடப்பட்டிருந்த இ பைக் தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தில் தம்பதி, குழந்தை உட்பட மூன்று பேருக்கு தீக்காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒன்பது மாத கைக்குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. மேலும் குழந்தையின் தந்தை கௌதம் கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.